ஓம் நமோ நாராயணாய கோவிந்தாய நமோ நமோ நமோஸ்துதே. லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நமோ. பக்த கோடிகளே, வேலூர் பாலாற்றங்கரையிலே வீட்டிருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்தின் அட்சரா அர்ச்சகராக சடகோபன் வியாசன் என்பது என் தன்னுடைய என்னுடைய நாமமாகும். நம்மளுடைய ஆலயத்திலே இப்பொழுது சிறப்புமிக்க ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் நரசிம்மருடைய அவதாரம் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தன்று ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சுவாதி நட்சத்திரத்தின் அன்று நம்மளுடைய ஆலயத்திலே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருடைய சகஸ்ரநாமமும் வேத வேத ஆகம விதிப்படி ஹோமம் செய்து யாகம் நடத்தப்படுகின்றது. ஒவ்வொரு மாதமும் காலை ஏழு மணி அளவிலே யாகம் ஹோமம் தொடங்கி ஒன்பது மணி அளவிலே மகா ஆர்த்தி நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் இந்த சிறப்புமிக்க யாக வேள்வியை செய்து மகா ஆர்த்தி செய்து மக மிக அற்புதமான நரசிம்மருடைய அந்த அவதார தினமான அந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்திலே ஒவ்வொரு மாதமும் ஜெயந்தியாகவே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பகவான் அவதாரம் செய்த நரசிம்மர் அவதாரம் செய்த மாதமானது வைகாசி மாதம். வைகாசி மாதத்திலே வருகின்ற சுவாதி நட்சத்திரம் மட்டுமே பகவானுடைய ஜெயந்தியாக அகிலத்தோர் நாம் வழிபட வேண்டியது என்பது ஆகமம் விதி, இதுவே சாஸ்திரம். இப்பொழுது வருகின்ற வைகாசி மாதம், அதாவது ஜூன் மாதம் எட்டாம் தேதி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பகவானுடைய ஜெயந்தி வருகின்றது. அன்றைய தினத்திலே நம்மளுடைய ஆலயத்திலே மிக சிறப்பாக அதிகாலையிலே மூன்று மணி அளவிலே திருமஞ்சனமும் ஐந்து மணி அளவிலே யாக வேள்வியும் மிக அற்புதமாக நடைபெற இருக்கின்றது. அதையொட்டி மகா ஆர்த்தியும் பிறகு அன்னதானமும் அன்று முழுக்க நம் ஆலயத்திலே அன்னதானம் நடக்க இருக்கின்றது.
வருகின்ற பக்த கோடிகளுடைய குறைகளை அனைத்தையும் பகவான் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் எப்படி தர்மத்துக்காக அதர்மத்தை அழித்து தர்மத்துக்காக இந்த அவதாரம் மேற்கொண்டாரோ, நரசிம்ம அவதாரம் எதற்காக மேற்கொண்டார்? அதர்மத்தை அழிப்பதற்காக. கொடியவனான இரணிய கசுபுவை அங்கே பகவான் சம்ஹாரம் செய்வதற்காக அவனுடைய அந்த உடலை கிழித்து எரித்து அவனுடைய அந்த உதிரத்தை பிழித்து எடுத்தார். எதற்காக எடுத்தார்? எதற்காக இந்த அவதாரத்தை மேற்கொண்டார்? அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தானே. அதற்காக மட்டுமல்ல, பக்தன், அதாவது பாகவதன், பக்தன் பிரகலாதன், அவனுடைய அவனை எத்தனை கொடுமைக்கு அவனுடைய தகப்பனாக இருந்தாலும் அவன் அவனை ஆளாக்கினான். அந்த கொடுமையிலிருந்தும் அவனுடைய கஷ்டங்களிலிருந்தும் நிவர்த்தி செய்வதற்காகவும் பகவான் அவதாரம் மேற்கொண்டார். அது மட்டுமல்ல, இந்த அவதாரத்திலே மிக அற்புதமான ஒரு சிறப்புண்டு. பகவானுடைய உருவமானது சிம்மமாகவும் உடலானது மானிட உருவ உருவமாகவும் இருந்தது என்பது மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த நேரத்திலே அவருடைய அவதாரம் மேற்கொண்ட நேரத்திலே இந்த அகிலமே அழிந்தே விடும் என்ற நிலைக்கே உருவாகிவிட்டது. அது போன்ற ஒரு உக்கிரமான உக்கிர நரசிம்மனாக மிக அற்புதமாக அவருடைய அந்த அவதாரம் அந்த தூணிலிருந்து அவன் பகவான் வெளிப்படும் போது அவனுடைய அந்த உக்கிர கோஷமானது, சிம்மத்தின் கோஷமானதும் அவனுடைய அந்த பிடாரியானதும் வீசிய அந்த கோலமானது அகிலமே ஆடியது, பிரளயமே வந்துவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு அவதாரம் எதற்காக? தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. ஆதலால் இந்த தர்மத்தை காக்க வேண்டும் என்பதற்காக நாம் ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய ஆலயத்திலே வேள்விகளை செய்து பகவானை தரிசிக்க வருபவருக்கு நாம் அந்த வேள்வியிலே வைத்த அந்த கயர், அதாவது ஒரு மஞ்சள் கயரை, பகவானுடைய அந்த தர்மத்தின் கயரை நாம் அனைவருக்கும் அளிக்க இருக்கின்றோம். அந்த கயரை நாம் கட்டிக்கொண்டு இல்லத்திற்கு செல்வோமானால் எந்த அதர்மமும் நம்மை நெருங்காது, எவரும் நம்மை நெருங்க முடியாது. கெட்ட எண்ணத்திலே நம்மை நோக்குபவர்கள் எவராயினும் அவர் அழிந்து விடுவர்.
நம்மை அழிக்க நினைப்பவர்கள் நிச்சயமாக அவர்களே அழிந்து போவார்கள். இதுவே தர்மத்தின் நிலை. சாஸ்திரம், வேதம் இவை அனைத்தையும் கட்டி காப்பவன் நரசிம்மன். தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும். ஆதலால் இப்படிப்பட்ட வேள்விகளை நம் ஆலயத்திலே மாதம் மாதம் செய்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இந்த மகத்துவம் வாய்ந்த நரசிம்ம ஜெயந்தி நம் ஆலயத்திலே மிக அற்புதமாக வேள்வியோடு தொடங்கி நடக்க இருக்கின்றது. அனைவரும் கலந்து கொண்டு இந்த வேள்வியிலே கலந்து கொண்டு இந்த பூஜையிலே கலந்து கொண்டு பகவானை தரிசனம் செய்து அந்த தர்மத்தின் கயிறை எடுத்துக்கொண்டு கட்டிக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, திருமணம் ஆகாத குழந்தைகளை அழைத்து வந்து தரிசனம் செய்தால் நிச்சயமாக நம் ஆலயத்திலே இதுவரை பல குழந்தைகளுக்கு கல்யாணம் திருமணம் ஆகாத வர பிள்ளைகளுக்கு ஆணும் பெண்ணு இப்படியாகப்பட்டவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கின்றது. அப்படி ஒரு அற்புதத்தை நம் ஆலயத்திலே நிகழ்த்தி இருக்கின்றார் பகவான். எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறது. பிரிந்த கணவன் மனைவியார் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். குழந்தை பாக்கியமே இல்லையே, சந்தான பாக்கியமே இல்லையே என்று குறையோடு வந்தவர்கள் இன்று அந்த சந்தான பாக்கியத்தோடு அங்கே ஆனந்தமாக இருக்கின்றார்கள். இவையெல்லாம் நம் ஆலயத்திலே இப்படிப்பட்ட அற்புதத்தை பகவான் நடத்தி இருக்கின்றார். அதை கண்குளிர நான் பார்த்திருக்கின்றேன், ஆதலால் கேட்டிருக்கின்றேன். பலர் வந்து ஆனந்தமாக வந்து பகவான் உன்னுடைய எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி இருக்கின்றார் என்று பகவானிடத்திலே வந்து பல பேர் வந்து சொல்லியும் அவரை தரிசனம் செய்துவிட்டு போயிருக்கின்றார்கள். ஆதலால் பக்த கோடிகளே, இந்த நரசிம்மர் ஜெயந்தி அன்று வந்து பகவானை சேவித்து எல்லாம் அல்ல லக்ஷ்மி நரசிம்மருடைய அந்த ஆசியை பெற்று இன்புற்று வாழ வேண்டும். இது மட்டுமல்ல, அன்னதானம் மிக சிறப்பாக நடக்க இருக்கின்றது. பந்தல், தோரணம், இப்படியாக ரேடியோக்கள் இப்படி எல்லாம் நம்மளுடைய ஆலயத்திலே மிக சிறப்பாக செய்ய இருக்கின்றோம். மறுநாள், அதாவது மறுநாள் சுவாதிக்கு மறுநாள் வைகாசி விசாகத்தன்று பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மராகப்பட்டவர், உற்சவ மூர்த்தியாகப்பட்டவர் இங்கே வீதி உலா வர இருக்கின்றார். வே நம்மளுடைய ஆலயத்திலிருந்து வேலூர் தோட்டப்பாளையம் அங்கே பேலஸ்கேப் வரை பகவான் இங்கே வீதி உலா வரவும் இருக்கின்றார். பகவானை வைகாசி விசாகத்தன்று வீதியிலே பகவானுடைய அந்த உலா வரும்போதும் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அவருடைய தரிசனத்தை பார்த்து அவனுடைய ஆசியை பெற்று இன்புற்று வாழ வேண்டும். எல்லாம் வல்ல பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு இத்தகைய மிக சிறப்பு வாய்ந்த ஜெயந்தி நடக்க இருக்கின்றது. அனைவரும் பக்த கோடிகள் தங்களால் இயன்ற உதவிகளை, தங்களால் இயன்ற பொருள் உதவிகளாக இருந்தாலும் அன்னதானத்துக்கான பொருள்கள், வேள்வி செய்வதற்கான நெய், இப்படிப்பட்ட நெய்கள், வேள்வி செய்வதற்கு நெய் தேவைப்படுகிறது. அன்னதானத்துக்கு நெய், முந்திரி, பருப்பு, அரிசி, இப்படி பல விஷயங்கள் தேவைப்படுகிறது. ஆலயத்திற்கு வந்து என்னுடைய நம்பரை அல்லது என்னுடைய நம்பருக்கு ஃபோன் செய்து என்ன தேவைகளோ உங்களால் முடிந்தது, அதாவது இயன்ற உதவிகள், ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அது பகவான் நரசிம்மருக்காக கொடுப்பதாகும். ஆதலால் இயன்ற உதவிகளை செய்து எல்லாம் வல்ல லக்ஷ்மி நரசிம்மரை, அந்த லக்ஷ்மி நரசிம்மருடைய நரசிம்ம ஜெயந்தியிலே பக்த கொடிகள் அனைவரும் கலந்து கொண்டு இன்புற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல நரசிம்மரை வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சுபமங்களம், சுபமஸ்து.